ம் எல்லாருக்குள்ளயுமே இருக்கக்கூடிய ஒரு ஏக்கம் ஒரு விரக்தி என்னடா வாழ்க்கை இது அப்படின்ற ஒரு வெறுப்பு அது ஆணோ பெண்ணோ ஒரு ஏஜுக்கு அப்புறம் வரக்கூடியது என்னவா இருக்குன்னா என்னுடைய சக மனிதர்கள் மாதிரி நான் முன்னேற முடியலையே கெடகடான்னு சில பேருக்கு சக்ஸஸ் நடக்குது எனக்கு நடக்க மாட்டேங்குது அடுத்தடுத்து என்னால சம்பாதிக்க முடியலையே ஆனா இது மாதிரி புலம்பவர்கள் எல்லாருமே ஒரு லைஃப்ல ஒரு ஸ்டேஜ் ரீச் ஆயிருப்பாங்க நல்லதா இருப்பாங்க ஆனாலும் அந்த லைஃப்ல ஒரு திருப்தி அடைய முடியாத நிலைமையில இருப்பாங்க பட் கடவுளுடைய பெரிய ஆசிர்வாதத்தினால எல்லா வசதிகளுடைய தான் இருப்பாங்க ஆனா மனதால அந்த ஒரு சாட்டிஸ்பாக்சனுக்கு வர முடியாது இது மாதிரி நிலைமையில இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் எனக்கே அப்படி தோணுனா கூட காலையில எழுந்த உடனே நான் நினைக்கக்கூடிய விஷயம் இன்னைக்கு என்னால நானே எழுந்து நடந்து கழிப்பறைக்கு சென்று மலம் கழிக்க முடியுது அந்த மழத்தை என்னாலையே சுத்தம் பண்ணிக்க முடியுது திரும்ப பல் துளைக்கிட்டு என்னால் குளிச்சுக்க முடியுது எனக்கான உணவை நானே ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியுது என்னுடைய கைகள் இருக்கு என்னுடைய கால்கள் நல்லா இருக்கு என்னுடைய வாய் நல்லா பேச முடியுது எல்லா ஆக்டிவிட்டியுமே ரொம்ப சிறப்பாக செய்ய முடியுது ஒரு நல்ல மன வாழ முடியுது மன நிம்மதியோட அந்த வாழ்க்கையை அமைச்சுக்க முடியுது அதை சரி பண்ணிக்க முடியுது இத்தனை விஷயங்கள் கடவுள் கொடுத்திருக்கா இல்லையா சோ இந்த விஷயம் தான் நான் பணக்காரியா நான் ஃபீல் பண்றேன் பணக்காரனா ஃபீல் பண்றேன் சோ ஒருத்தன் இந்த உலகத்துல உங்களுடைய விஷயங்களை நீங்க பண்ணிக்கிறதுக்கான முதல் கால் வரை இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஆரோக்கியமா இருக்கிறது தான் நீங்க முதல் பணக்காரன் இந்த உலகத்துல சரியா அதுக்கப்புறம்தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் முதல்ல நம்ம நினைச்சு நம்மள ரொம்ப மனச அமைதிப்படுத்திக்கணும் நிம்மதிப்படுத்திக்கணும் அதுல ஒரு ஆஹ் சாட்டிஸ்பாக்சன் வரணும் சோ அதுதான் இந்த வாழ்க்கையில முக்கியமே ஒழிஞ்சு மற்ற விஷயங்கள் எல்லாமே അതുക്കപ്പറംതാ നന്റ്